உங்களுள் பெரியவர் உங்களுக்கு தொண்டராக இருக்க வேண்டும். தம்மைத் தாமே உயர்த்துகிறவர் எவரும் தாழ்த்தப் பெறுவர். தம்மைத் தாமே தாழ்த்துகிறவர் எவரும் உயர்த்தப் பெறுவர். பள்ளம் நோக்கி பாயும் வெள்ளம், தாழ்வான இடம் தேடிப் போகும் தண்ணீர், தாழ்ச்சி கொண்ட மனங்களை தானாய் வந்து சேரும் கடவுளின் ஆசீரும் மானிடர் அன்பும். பணிவு சுயமரியாதையை விட்டுக் கொடுப்பதல்ல, அதை வித்தியாசமாய் கொண்டாடுவது. சூழ்ச்சிக்கு பணிவதல்ல தாழ்ச்சி, சுதந்திரமாய் தீர்மானித்து ஏற்கும் எளிமைத் தன்மையது. தன்னை அறிந்தோருக்கும் தன்னை ஏற்றோருக்கும் தாழ்ச்சியும் தலைமை பண்பும் தானாய் வரும். உயர்த்திக் கொள்ள துடிப்போர் உண்மையில் தாழ்வெண்ணத்தில் தவிப்போரே. தன்னம்பிக்கை குறைவின் வெளிப்பாடே தலைக்கனம். ஆண்டவர் இயேசுவின் அன்பான ஆலோசனை. முதன்மை இடமும் இருக்கையும் முழுமை தராது. தன்மையே தாங்கிப் பிடிக்கும். மனிதர் பார்க்க விரும்பி மல்லு கட்டாதீர். உள் அங்கீகாரமே உண்மையாய் வாழத் தூண்டும். வெளி அங்கீகாரத் தேடல் வேஷம் போடச் சொல்லும். உங்களுள் பெரியவர் ஊருக்கு தொண்டாற்றட்டும். பணி ஏற்கா பணிவில் பலனேதுமில்லை. பணியாற்றுவோம், பணிவாய் ஆற்றுவோம்.